butter chicken செய்யலாம். பட்டரும் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா கிளாஸ் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது கூட உப்பும் கொஞ்சம் போட்டு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு 8 முந்திரியை போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது கூட மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.25 டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு போட்டு அரிசி மாவு போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா மேரினேட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும் மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆற வச்சது நல்லா அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை பட்டர் கூட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவை அதே எண்ணெயில் கொஞ்சம் பட்டர் போட்டு பட்டை ஏலக்காய் பே லீஃப் போட்டுட்டு அரைச்சி வச்சது போட்டு நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண சிக்கன் போட்டுட்டு கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு சர்க்கரை போட்டு கஸ்தூரி மேத்தி தூவி நம்ம கொதி வச்சு ஆஃப் பண்ணோம்னா நம்மளோட butter chicken எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நான், சப்பாத்தி, புலாவு, ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். நல்லா டேஸ்ட்டாகவுமே இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.